வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம் பேசுகிறேன். நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த நூறு நாளை திட்டாதீர்கள், நீங்கள் விவசாயம் செய்யறதுக்காக நூறு நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பணமெல்லாம் ரொம்ப வயசானவங்களுக்கு தானே போயிட்டு இருக்கு, நீங்க ஏன் நூறு நாளை வந்து அதை வந்து வேணான்னு சொல்லி திட்டி வீடியோ எல்லாம் போடாதீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் நூறு நாள் வேலை வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிராமத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? சோத்துக்கே வழி இல்லாம செத்து போயிட்டாங்களா? இந்த நூறு நாள் நூறு நாள்ல நன்மைகளும் இருக்கு தீமைகளும் இருக்குன்னு வச்சுக்குவோமே. ஆனா ஒரே ஒரு கேள்வி, நூறு நாள் வேலை என்பது ஒரு வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தைந்து நாள்ல நூறு நாள் மட்டும்தான் வேலை இல்லையா? அப்ப மீதி இருநூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு இல்லையா? அப்ப இந்த நூறு நாள் வேலைய நீங்க கோடை காலங்கள்ல கொடுத்தா என்ன? அந்த ஒரு கேள்விக்கு பதிலே இல்லை. இந்த நூறு நாளை யாரு கொண்டு வந்தாங்களோ அல்லது இப்ப யார் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ அதை பத்திலாம் நம்ம பேச தேவையில்லை. இந்த விவசாய காலங்கள்ல மட்டும் இந்த நூறு நாளை நிறுத்தி வச்சா என்ன? ஏன் நிறுத்த மாட்டேன்றது இந்த அரசு? அது எந்த அரசா வேணா இருக்கலாம், எல்லா அரசும் தான். இதுக்கு முன்னாடி நூறு நாள் இருந்தது, ரொம்ப வருஷமா இருக்கு. அப்படி என்றால் இந்த அரசாங்கத்திற்கு உள்ள அஜெண்டா என்ன? இந்த குறு சிறு விவசாயிகளை அழிக்கணும் அப்படின்றதா தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா நீ நூறு நாள் வேலையை வச்சுக்க, ஆனா விவசாய காலங்கள்ல நிறுத்திடு, கோடை காலங்கள்ல இந்த நூறு நாள் வேலையை நூறு நாள் கொடு, மக்களுக்கு சந்தோஷமா ஏத்துக்கிறோம். ஆனா விவசாயம் நடக்கிறப்ப நீ இந்த நூறு நாள் வேலையை கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயே ராமநாதபுரம் மட்டும் இல்ல, தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் கூட பாதிக்கிறாங்களாம். கண்டிப்பா நான் பேசுறப்ப தெரிஞ்சது எனக்கு. அங்க கூட ஒருத்தர் தஞ்சாவூர்காரரு இதே மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிக்கணும்ட்டு ஆள் கிடைக்காம கௌரவம் பார்த்து அதை ஆளே வர்றதில்ல, திரும்ப வெளியூர்ல இருந்தெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காரு, ஆனா வரல. இதுக்கு அவர் முக்கியமா சொன்னது இந்த நூறு நாள் வேலை தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரா இறங்கி வேலை பார்த்திருக்காரு. ஓ, எப்படி வேலை பார்க்க முடியும் ஒரே ஆளே? அதுக்கப்புறம் இப்ப லண்டன் போயிட்டாரு. அவருடைய பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. இப்ப லண்டன்ல இருக்காரு, அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. மெசஞ்சர் மூலமா நம்மள்ட்ட வந்து அவருடைய அனுபவங்கள்லாம் சொன்னாரு. அப்படின்றப்ப இந்த நூறு நாளை அரசு ஒழிக்க வேண்டாம், ஆனா அதுக்கு மாற்று இருக்கு இல்லையா? அதை கூட ஏன் இந்த அரசு செய்ய மாட்டேங்குது? அப்ப நாம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு இல்லையா? இன்னொன்னு, இந்த நான் அந்த ஒரு காணொளி போட்டிருந்தேன், கீழே பாப்பீங்க. இந்த பருத்தி ஒரு ரெண்டு ஏக்கர்ல பருத்தி போட்டு நூறு, அதனாலதான் அந்த நூறு நாளே இழுத்தேன், நான் இழுக்க வேண்டியதாயிடுச்சு. ரெண்டு ஏக்கர்ல பருத்தி போட்டிருந்தேன், நூ நூறு நாள் வேலைக்கு எல்லாரும் போயிட்டாங்க, களை எடுக்க ஆளே இல்லை, அதனால வந்து எனக்கு நட்டமாயிடுச்சு. ரெண்டு ஏக்கர்ல விதைச்ச பருத்தி. அதுக்கு கீழே ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, நீங்க பவர் வீடர் வாங்கி ஓட்டலாமே, களை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா அப்படின்னாரு. நான் காலையில வந்து இன்னைக்கு காலையில தான் யதார்த்தமா எங்க ஊருக்கு பக்கத்துல, எங்க ஊருக்கு பக்கத்து ஊரு, என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியும், அனுமனேரி ஊர் பேரு. அங்கே என்னோட தம்பி சித்தப்பா பையன் ஒருத்தர் இருக்காப்புல, ரொம்ப வருஷமா விவசாயத்துல ஈடுபட்டு இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா எங்க ஊருக்கு பக்கத்துலதான் அனுமனேரி. அவர் இந்த போர்லாம் போட்டு தென்னை மரம் இதுகள்லாம் வச்சிருக்காரு. சரி அவர்கிட்ட வந்து பேசலாம்னு காலையில பேச ஆரம்பிச்சேன்.
தம்பி தான் வேணும். அவர் கதையை ஆரம்பிச்சாரு, ஒரு மணி நேரம் போன்லயே பேசிட்டு இருக்கோம், அவரால் வைக்கவே முடியல, அவ்வளவு கதைகள். அவர் தான் சொன்னாரு, சரிண்ணே நான் நான் கேட்கிறேன் அவர்கிட்ட, தம்பி இந்த மாதிரி பவர் வீடர் வாங்கி ஓட்டலாமா, பருத்தியை வந்து ரெண்டு அடி கேப்புல நட்டு நடுவுல பருத்திக்கு நடுவுல வந்து பவர் வீடர் ஓட்டலாமா, களை எடுக்க ஆள் இல்லை என்ன அப்படின்னு. அவருக்கு அனுபவம் இருக்கு, அதனால அவர் சொல்றாரு, சின்ன கண்டா இருக்கிறப்ப வேணா ஓட்டுவீங்கண்ணே, பெரிய கண்டா வந்து கிளையெல்லாம் வந்து முட்டிக்கிறோமே, அப்ப நீங்க பவர் வீடரை ஓட்டுனீங்கன்னா கிளையெல்லாம் ஒடிஞ்சிரும். அப்ப அந்த கிளையெல்லாம் வந்து விலக்கி விடுறதுக்கு நீங்க ரெண்டு பேர் முன்னாடி வச்சுக்கிட்டே விலக்கி விட்டுக்கிட்டே போகணும், அப்பதான் நீங்க ஓட்டணும். அவங்களால கரெக்டா விலக்கி விட்டுக்கிட்டே போக முடியுமா? உங்களால ஓட்டிட்டே போக முடியுமா? பவர் வீடர்லாம் இங்க பருத்தி கிளைக்கெல்லாம் செட் ஆகாதுண்ணே. பருத்திக்கு மட்டும் இல்லை, மிளகாய் எதுக்குமே செட் ஆகாது. அது சும்மா புல்லை வெட்டுறதுக்கு வேணா, அந்த தென்னை மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய புல்லை வெட்டுறதுக்கு வேணா பவர் வீடர் செட் ஆகும். களை எடுக்கணும் அதை வச்சு முடியாது. ஏன்னா பருத்தி மிளகாய் இதுக்கெல்லாம் களை எடுத்து அந்த மண்ணை எல்லாம் என்ன பண்ணணும்னா அந்த பருத்தி செடியோட வேர்ல குமிக்கணும். இப்படி களை வெட்டுறப்பவே சீச்சு சீச்சு குமிப்பாங்க. இந்த மாதிரிலாம் அந்த பவர் வீடர் மண்ணை குமிக்குமா? இப்ப மிளகாய் செடி வேர்ல, பருத்தி செடி வேர்ல எல்லாம் பவர் வீடர் வந்து அது வந்து களை எடுக்கிறதுக்கு பயன்படுத்தவே முடியாது. இதை வந்து இந்த கமெண்ட் பண்றவங்க எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதனால நம்மளுடைய நம்மளை ஆளுகின்ற அரசும் இனிமேல் ஆளப்போற அரசும் இந்த நூறு நாள் வேலையை நிறுத்தாட்டா கூட பரவாயில்ல, கோடை காலங்களில் நூறு நாள் வேலையை வைத்துக் கொள்ளுங்கள். விவசாயம் நடக்கக்கூடிய அந்த ஆறு மாதத்திற்காவது நூறு நாள் வேலையை நிறுத்துங்கள் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. உங்களது கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நாம் வலைதளங்களில் பேச பேசதான் இதை பார் பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், இந்த வேளாண்மையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் இது போய் சேர்ந்து அவர்கள் எல்லாம் சிந்தித்து உண்மையிலேயே இந்த நூறு நாளில் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறதா என்று அவற்றை சீரமைக்கலாம் அல்லது மாற்றி அமைக்கலாம் வாய்ப்பு இருக்கிறது. நன்றி. நாம் அடுத்தும் விவசாயத்தை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய லாபங்களை பற்றி பேசாமல் அவற்றில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மட்டுமே தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.